ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா 62:3. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? உதய் ரொம்பவே கர்த்தருக்குள்ள நல்ல திட நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு வந்தான். அவனுடைய நண்பன் தரம் கெட்டு திரியும் போது அவனுடைய காரியங்களை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது இயேசு கிறிஸ்துக்கிட்ட இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தான். இயேசுவே, எனக்கு அவனை நல்ல விதமாக இப்போ நான் பழகிறேன், ஆனாலும் அவனுடைய காரியங்களை எடுத்து பார்க்கும்போது ஏதோ ஒரு விதமான தவறான ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, இதை நான் அவன்கிட்ட சொல்லி புரிய வைக்கிற அளவுக்கு இனிய அவன் தகுதியாக நினைக்க மாட்டான். அதே நேரம் நான் ஒரு தவறுமே பண்ணலைன்னு சொல்லி மறுக்கிறதுக்கு கூட அவன் தயங்க மாட்டான். இந்த சமயத்தில் நான் என்ன செய்ய முடியும்? ஏதோ அவனுடைய காரியங்கள் தவறாக இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியுதே ஒழிய அவனை விட்டு நான் தள்ளி போகணும் அப்படின்னு நான் நினைக்கவா, இல்லைன்னா அவனை திருத்துறதுக்கு முற்படவா, என்ன செய்யறது அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருந்தான். அப்போந்தான் உதய்க்கு யோசிக்க ஆரம்பிச்சா, நாம தங்கமா இருந்தா கூட சரியான இடத்துல இருந்தா மட்டும்தான் அதுக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். சும்மா எங்கேயோ கொண்டு போய் போட்டு அந்த தங்கத்தை வேஸ்ட் பண்ணணும்னா கண்டிப்பா அதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காதுன்னு சொல்லி தைரியமா போனான். உதய் போய் தன்னுடைய நண்பன் கிட்ட சொன்னான், இங்க பாருடா, நீ பண்ற காரியம் பெரிய ஒரு தவறா இருக்குது, உன் குடும்பத்திற்கு அது ஒரு பெரிய இழுக்காவும் இருக்குதுன்னு சொன்னதும் அவனுடைய நண்பன் கண்ணீர் கலங்கினான். அப்போ அவன் சொன்னான், இல்லடா, என்னையால இந்த பாவத்திலிருந்து வெளியில வர முடியல, எனக்காக நீ ஜெபம் பண்ணிப்பியான்னு கேட்டான். இதை கேட்டதுமே உதய்க்கு ரொம்பவே பெரிய ஒரு அதிர்ச்சியும் மகிழ்ச்சியுமாவும் இருந்துச்சு. தன்னுடைய நண்பன் இதற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான், ஆனா நான் அவனை விட்டு ஒதுங்கி போயிடலான்னு நான் யோசிச்ச காலங்கள் அதிகமா இருந்ததுன்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல மன்னிப்பு கேட்டான். தன்னுடைய நண்பனை நீங்க மாற்றுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுதல் செய்ய ஆரம்பிச்சான். ஒவ்வொரு நாளும் அவனுடைய காரியங்களை சொல்லி இந்த பாவத்திலிருந்து அவனை விடுதலை ஆக்குங்க, அவனும் உம்முடைய பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு நான் வாஞ்சிக்கிறேன்னு சொல்லி அவனுக்காக பாரம் எடுத்து உருக்கமா ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தான். நாளடைவில் அவனை பிடித்து கொண்டிருந்த அந்த பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாம் அப்படியே அவனை விட்டு கலண்டு போக ஆரம்பிச்சதை அவன் உணர்ந்தான். அப்போ உதய்கிட்ட வந்து பேசுனா, டேய், நீ எனக்காக மட்டும் ப்ரேயர் பண்ணாம இருந்திருந்தா நான் பாவத்திலேயே மூழ்கி மரிச்சு போயிருப்பேனே, எனக்காக நீ ஜெபம் பண்ணதுக்கு உனக்கு ரொம்ப நன்றி. ஏசு எனக்கு முற்றிலும் அந்த பாவ பழக்க வழக்கங்கள்லேருந்து விடுதலை ஆக்கிட்டாரு. இப்போ நான் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கேன். என் குடும்பத்திற்குள்ள நான் போகும்போதெல்லாம் முன்னாடி ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி என்னை தடுத்துக்கிட்டே இருக்கும். என்னை பார்த்து எல்லாரும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு கவலையும் ரொம்பவே மனதுக்கு வேதனையுமா இருந்தது.
ஆனால் இப்போ பாரு, என் குடும்பத்துக்குள்ளே நான் போகும்போது மகிழ்ச்சிகரமாக போகிறேன், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீ ஒரு தங்கம் மாதிரி எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல நண்பன், அதனால தான் நீ சரியான இடத்துல இருந்து என்னை நீ திருப்பின. இப்போ உனக்கும் மதிப்பாயிடுச்சு, இப்போ எனக்கும் சந்தோஷமாயிடுச்சு. இது எல்லாமே கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த ஒரு பெரும் பாக்கியம்தான்னு சொன்னதும் உதய்க்கு ஏதோ ஒரு பெரிய மகுடமே கொடுத்த மாதிரியும் கர்த்தருடைய கரங்களுக்குள்ள நான் ஒரு பெரிய ராஜ முடியுமா இருந்த மாதிரியான ஒரு பெரிய மகிழ்ச்சியும் கிடைச்சிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் தங்கமாக தங்க பாத்திரமாக விளங்கலாம். ஆனால் நாம் ஒதுங்கி போய் யாருக்குமே பிரயோஜனப்படாமல் ஒரு மூலையில் இருக்கிறோன்னா கண்டிப்பாக அது நல்ல ஒரு மதிப்பு பெறாதில்ல. அதே சமயத்தில் அது யாருக்கு தேவையோ அவங்கக்கிட்ட போகும்போது அது மதிப்பு கூடத்தானே செய்யும். இப்படிப்பட்ட தங்கமா தங்க பாத்திரமா கர்த்தருடைய கையில நம்ம அலங்காரமான கிரீடமா இருந்து அவருடைய கரத்துல ராஜ முடியுமா விளங்கணும் அப்படின்னா மற்றவர்களுக்கு நாம் பிரயோஜனப்பட வேண்டும். மற்றவர்களை நாம திருத்தி ஒழுங்குறமா கர்த்தருடைய பாதையில திரும்ப சீர்படுத்தணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.